அதீதமாக நம்ம சாப்பிட்றத கட்டுப்படுத்தி நம்ம பசியை அடக்கிற ஒரு அருமையான ஹார்மோன் லெப்டின். லெப்டின் அப்படின்ற ஹார்மோனை அடிப்போஸ் டிஷ்யூஸ் அப்படின்னு சொல்லப்படுற கொழுப்பு செல்கள் தான் சுரக்குது. முக்கியமான சரியான எடை உள்ள ஒருத்தர் அவர் வயிறு நிரம்புற அளவுக்கு எந்த உணவு சாப்பிட்டாலுமே இந்த லெப்டின் ஹார்மோன் சுரந்து அவருடைய நிறைவை கொடுத்து சாப்பிட்டது போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வை கொடுத்து சாப்பிட்றத நிறுத்திடும். இந்த லெப்டின் அப்படின்ற ஹார்மோன் நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு சக்தியும் கொழுப்பும் கிடைச்சிருச்சு அப்படின்ற ஒரு சமிஞ்சையை நம்ம மூளையில் உள்ள ஹைப்போதாலமஸ் பகுதிக்கு அனுப்பி போதும், இதுக்கு மேலே சாப்பிட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட்றத நிறுத்துது. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு செய்தி போயிட்டு அவங்க சாப்பிட்றத நிறுத்திடுறாங்க, அது சாதாரணம் தான். ஆனால் அதே நேரத்தில் ஒபீஸாக இருக்கிறவங்க, குண்டா இருக்கிறவங்களுக்கு இது வேற மாதிரியான ஒரு விளைவுகளை கொடுக்குது. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்த லெப்டின் அப்படின்ற ஹார்மோனை சுரக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது அடிப்போஸ் டிஷ்யூ. அப்போ நம்மளுக்கு ஒரு கேள்வி வரலாம், நிறைய அடிப்போஸ் டிஷ்யூஸ் இருக்கு, அப்போ நிறைய லெப்டின் சுரக்கணுமே அப்படின்னு. அது உண்மைதான். நிறைய அடிப்போஸ் டிஷ்யூஸ் இருக்கிறதுனால இந்த மாதிரி உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, குண்டா இருக்கிறவங்களுக்கு நிறைய லெப்டின் சுரக்கும். அதாவது ஒருத்தருக்கு ஒரு மடங்கு சுரக்க வேண்டிய லெப்டின் நாலு மடங்கு அஞ்சு மடங்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப மல்டிஃபோல்டாக சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு இன்னொரு கேள்வி வரலாம், இந்த மாதிரி லெப்டின் அதிகமாக இருக்கும்போது நமக்கு சுத்தமாக பசிக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இங்கே தான் அறிவியல் வேற ஒரு மாதிரியான ஒரு வேலையை செய்து நம்ம உடம்போட மெட்டபாலிசத்தில் ஒரு சின்ன சேஞ்சஸ் கொடுக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான லெப்டின் நம்ம உடம்புல சுரக்க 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 நம்ம மூளை அந்த ஹைப்போதாலமஸோட சமிஞ்சையை ஏற்றுக்காம இந்த லெப்டினை ஏற்றுக்க மறுத்துருது. இந்த மாதிரி மூளை லெப்டினை ஏற்றுக்காத ஒரு தன்மைக்கு லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு ஒரு பெயர் சொல்லுவாங்க. இந்த லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் யாருக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குண்டா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நடக்குது. அதனால என்ன நடக்குது, உடம்புல லெப்டின் ரொம்ப கம்மியாக இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபால்ஸ் திங்கிங் மூளைக்கு வந்து அது நம்ம பசியை அடக்காம கிரலின் ஹார்மோனை அதிகமாக்கி நம்மளுக்கு பசியை தொடர்ந்து தூண்டிக்கிட்டே இருக்கு. நம்ம குறிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அடிப்போஸ் டிஷ்யூஸ் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமான லெப்டின் சுரக்குது. தேவைக்கு அதிகமாக நாலு மடங்கு அஞ்சு மடங்கு அதிகமான லெப்டின் சுரக்கிறதுனால அதை மூளை ஏற்றுக்கிறது இல்லை. மூளை ஏற்றுக்காததுனால லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு தன்மை ஏற்படுது. உடல் பருமன் அதிகமாயிட்டே இருக்கு. லெப்டின் ரெசிஸ்டன்ஸ்க்கு இன்னொரு முக்கிய காரணம் ரத்தத்தில் இருக்கிற இன்சுலின் அளவுகள். ரத்தத்தில் இன்சுலின் அளவுகள் அதிகமாக இருந்தாலும் லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் வரும்.
நம்ம ஹைப்போதாலமஸோடைய சமிஞ்சை சரியாக போய் சேரலைனாலும் லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் நடக்கும். ஸோ ஒரு சரியான உணவு முறையில் நாம் லெப்டின் அளவுகளை குறைக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தில் சர்க்கரை அளவுகளும் சர்க்கரை அளவுகள் அதிகமானதுனால ஏற்பட்ட பிளாஸ்மா இன்சுலின் அளவு அதிகமாகிறதும் அதனால் சேர்ற அதிகப்படியான அடிப்போசிஸ் இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த லெப்டின் ரெசிஸ்டன்ஸை உருவாக்குது. அப்போது நம்ம குறைமாவு உணவு முறைக்கு போகும் பொழுது படிப்படியாக எடை குறைஞ்சி நாம் ஒரு லெப்டின் அப்படின்ற ஒரு ஹார்மோனை சரியாக உபயோகிக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வருவோம். லெப்டினை சரியாக உபயோகிக்கும் போது நம்ம பசி அடங்கி நாம் ஒரு சரியான எடைக்குள்ளே வருவோம். இந்த மாதிரியான ஒரு சயின்டிஃபிக் மெத்தடை தான் பேலியோ டயட் அப்ரோச் பண்ணி நமக்கு நல்ல உடல் எடை குறைப்பு கொடுக்குது.